நேசமிகு நண்பர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது பத்திரிகையாளர் ஷேக் Mydheen ஹபீபுல்லா. இந்த வீடியோ தொகுப்பின் மூலம், இந்த செய்தி தொகுப்பின் மூலம் உங்களிடம் இஸ்ரேல் காசா போர் எப்படி முடிவுக்கு வந்தது, அதன் பின்னணி என்ன, போர் நிறுத்த ஒப்பந்தப்படி 3 மணி நேரம் தாமதமாக போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது ஏன், பிணைய கைதிகள் எப்போது விடுவிக்கப்பட்டார்கள், அவர்களது நிலை என்ன, போருக்கு பின் நடந்த சம்பவங்கள் என்ன, போர் முடிவுக்கு வரும்போது நடந்த சம்பவங்கள் என்ன என்பது குறித்த விவரங்களை இப்போது அறிந்து கொள்ளலாம். வாருங்கள், இந்த வீடியோ தொகுப்பில் சந்திப்போம். எங்கு பார்த்தாலும் குண்டு மழை பொழிந்தது, ராக்கெட்டுகள் வீசப்பட்டன, உயிருக்கு பயந்து மக்கள் ஓடிக்கொண்டிருந்தனர். ரத்தம், சத்தம், அலறல் என்று இஸ்ரேல் காசா போரானது 15 மாதங்களாக நீடித்த நிலையில் ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கிறது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்கக்கூடிய நிலையில் இந்த போரானது முடிவுக்கு வந்திருக்கிறது. 3 கட்டங்களாக இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது. இதில் முதல் கட்டமாக ஜனவரி 19ஆம் தேதி 3 பணைய கைதிகளை, பெண் பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவித்தது. ஜனவரி 19ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு இந்த போரானது நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தம். ஆனால் பாலஸ்தீன மக்கள், காசா மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருந்தபோது காலை 8:30 மணிக்கு போர் நிறுத்தப்படவில்லை. எங்கு பார்த்தாலும் குண்டுகள் முழங்கின, துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து நீடித்தது. என்ன நடக்கிறது என்றே மக்களுக்கு புரியவில்லை. மீண்டும் போர் நடக்கிறதா, போர் நிறுத்தப்படவில்லையா என்று அச்சமடைந்தார்கள். ஒரு பக்கம் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வருவதாக செய்தி, இன்னொரு பக்கம் குண்டுகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. என்ன நடக்கிறது, இன்னும் நமக்கு விடிவு வரவில்லையா, இன்னும் நமக்கு நிம்மதி இல்லையா என்று இஸ்ரேலில் பணைய கைதிகளை விட்டுவிட்டு அவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த மக்களும் சரி, காசாவில் 47,000 பேர் கொல்லப்பட்ட நிலையில், 1,10,000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்த நிலையில், லட்சக்கணக்கானோர் வீடுகளை இழந்த நிலையில் நமக்கு என்ன எதிர்காலம் என்று அச்சத்தில் உறைந்தனர். ஆம், 3 மணி நேரம் இந்த திக் திக் நிமிடங்கள் நீடித்தன. என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஹமாஸ் சார்பில் பணைய கைதிகளை விடுவிக்கக்கூடிய பட்டியலை இன்னும் வழங்கவில்லை என்று அவர் வெளியிட்டார். அதுவரைக்கும் இந்த போர் நீடிக்கும் என்றும் குறிப்பிட்டார். இதனால் போர் நிறுத்தம் வருமா வராதா என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்தனர். இந்த நேரத்தில் தான் 3 மணி நேரத்திற்குள் ஹமாஸ் ஆனது 3 பணைய கைதிகளின் பெயர்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது. அந்த பட்டியல் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவை அடைந்ததும் அவர் உடனடியாக காலை 11:15 மணிக்கு, அதாவது இஸ்ரேல் நேரப்படி காலை 11 மணி 15 நிமிடங்களுக்கு போர் நிறுத்தத்தை அறிவித்தார். இதன் பிறகுதான் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் மிதந்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். காசாவில் அனைத்து நகரங்களிலும், மேற்கு கரையிலும், பாலஸ்தீனத்திலும் மக்கள் உற்சாகத்தில் கொண்டாடினர். தெருவுக்கு வந்து ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் சீருடையுடன் துப்பாக்கி ஏந்தியவாறு பேரணியாக மகிழ்ச்சியுடன் உற்சாகத்தில் சென்றனர். இஸ்ரேல் மக்களோ தங்களோட உறவுகள் தங்களை பிரிந்த 15 மாதங்களாக பிரிந்திருந்த பணைய கைதிகள் நம்மை நோக்கி வரப்போகிறார்கள், நம்மிடம் வரப்போகிறார்கள், நம் இரத்த சொந்தங்கள் நம்முடன் இணையப் போகிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் அவர்கள் டெல் அவிவ் நகரில் கூடி தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். இப்படித்தான் இந்த பாலஸ்தீன போரானது, காசா போரானது, இஸ்ரேல் போரானது முதல் கட்டமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினர் சீருடையுடன் துப்பாக்கி ஏந்தியபடி அவர்கள் இந்த 3 பணைய கைதிகளையும் கொண்டு வந்து செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தனர். பொதுமக்கள் புடைசூழ செஞ்சிலுவை சங்க வாகனம் இஸ்ரேலை நோக்கி புறப்பட்டு அங்கு இஸ்ரேல் இராணுவத்திடம் 3 பேரையும் செஞ்சிலுவை சங்கம் ஒப்படைத்தது. அங்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் அந்த மக்கள், அந்த 3 பணைய கைதிகளின் உறவினர்கள் மிதந்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த 90 கைதிகள் இஸ்ரேலில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரமல்லா சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளும் தொடர்ந்து நடந்தன. அவர்களையும் முதல் கட்டமாக விடுவிக்க செஞ்சிலுவை சங்கம் ஏற்பாடு செய்த நிலையில் இஸ்ரேல் தனியாக சிறப்பு பேருந்துகளை அனுப்பி அந்த 90 கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறது. எப்படியோ இந்த போரானது முடிவுக்கு வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இந்த போரால் தங்கள் உடைமைகளை, தங்கள் இடத்தை, தங்கள் நிலத்தை, தாங்கள் பிறந்த மண்ணை விட்டுவிட்டு ஆங்காங்கே கூடாரங்களுக்கு வந்து தங்கியிருந்தார்கள். தற்போது அவர்கள் தாங்கள் பிறந்த இடத்தை, தாங்கள் வாழ்ந்த இடத்தை நோக்கி சாறை சாறையாக புறப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் எகிப்திலிருந்தும் கத்தாரிலிருந்தும் மற்ற நாடுகளிலிருந்தும் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்தும் நிவாரண உதவிகள், மருத்துவ உதவிகள் உள்ளிட்ட அனைத்து வகையான உதவிகளும் காசாவை நோக்கி லாரிகளில் புறப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே தயாராக இருந்த லாரிகள் எகிப்து எல்லை வழியே ரஃபா நகருக்குள் சாறை சாறையாக அணிவகுத்து சென்றிருக்கின்றன. இந்த முதல் கட்டமானது வெற்றிகரமாக முதல் கட்ட போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் உலகமே, உலக நாடுகள் அனைத்துமே மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரம் அமெரிக்க அதிபராக பதவியேற்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் புதிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதன்படி உக்ரைன் ரஷ்யா போரையும் நிறுத்துவேன், அந்த போரையும் முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று அவர் கூறியிருப்பது அனைத்து நாடுகளுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எப்படியோ போர் நிறுத்தம் வரட்டும், மக்கள் மகிழ்ச்சியாக வாழட்டும் என்பதை வேண்டி இந்த செய்தி தொகுப்பை நிறைவு செய்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.